அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் இனி நம்ம முகலாய பேரரசு அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு நாற்பது நாட்கள் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல் வினா பாபர் இந்தியாவின் மீது படையெடுத்து வர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தவர் யார் பாபர் இந்தியாவின் மீது படையெடுத்து வர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தவர் யார் இதற்கான சிறாய் விடை ஆப்ஷன் ஏ தவலத் கான் அடுத்த வினா முகலாய பேரரசை நிறுவியவர் யார் முகலாய பேரரசை நிறுவியவர் யார் இதற்கான சிறாய் விடை ஆப்ஷன் பி பாபர் முகலாய பேரரசை நிறுவியவர் பாபர் அடுத்தவினா முதலாம் போர் நடைபெற்ற நாள் எது முதல் போர் நடைபெற்ற நாள் எது இதற்கான சிராய் விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ஏப்ரல் இருபத்தி ஒன்று முதல் பாணிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ஏப்ரல் இருபத்தி ஒன்று மூணு நடைபெற்றது அடுத்த வினா முதன் முதலில் வெடிமருந்தை கண்டுபிடித்தவர் யார் முதன் முதலில் வெடிமருந்தை கண்டுபிடித்தவர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் சி சீனர்கள் அடுத்த வினா முதல் பாணிபட் போர் யார் யாருக்கிடையே நடைபெற்றது முதல் பாணிபட் போர் யார் யாருக்கிடையே நடைபெற்றது இதற்கான விடை ஆப்ஷன் டி பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடைபெற்றது முதலாம் பானிபட் போர் பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையே நடைபெற்றது அடுத்த வினா முதலாம் பானிபட் போரில் பாபர் பயன்படுத்திய படை எது ஒரு முக்கியமான வினா முதலாம் பானிபட் போரில் பாபர் பயன்படுத்திய படை எது இதற்கான சிறையடை ஆப்ஷன் ஏ பீரங்கி படை அடுத்த வினா தீன்பனா என்னும் புதிய நகரத்தை உருவாக்கியவர் யார் தீன்பனா என்னும் புதிய நகரத்தை உருவாக்கியவர் யார் இதற்கான சிறையாக விடை ஆப்ஷன் சி ஹுமாயின் தீன் பானாய் என்னும் புதிய நகரை உருவாக்கியவர் ஹுமாயின் அடுத்த வினா ஷெர்ஷாவின் இயற்பெயர் என்ன ஷெர்ஷாவின் இயற்பெயர் என்ன இதற்கான சிறாய் விடை ஆப்ஷன் இபி ஃபரீத் ஷெர்ஷாவின் இயற்பெயர் ஃபரீத் அடுத்த வினா பதேபூர் சிக்ரி என்ற புதிய தலைநகரை உருவாக்கியவர் யார் பதேபூர் சிக்ரி என்ற புதிய தலைநகரை உருவாக்கியவர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் சி அக்பர் பதேபூர் சிக்ரி என்ற புதிய தலைநகரை உருவாக்கியவர் அக்பர் சவுசா சௌசாபூர் நடைபெற்றது எந்த ஆண்டு போர் நடைபெற்றது எந்த ஆண்டு இதற்கான சிறையாவிடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது சௌசாபூர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது பதினோராவதுனா விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் என்ற கூற்றை நம்பிய அரசர் யார் விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் என்ற கூற்றை நம்பிய அரசர் யார் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி செர்ஷா விவசாயி சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் என்ற கூற்றை நம்பிய அரசர் யார்னா செர்ஷா பன்னெண்டாவது அக்பர் பிறந்த இடம் எது அக்பர் பிறந்த இடம் எது இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அமரக்கோட்டை அக்பர் பிறந்த இடம் அமரக்கோட்டை அடுத்த வினா அக்பரின் பாதுகாவலர் யார் அக்பரின் பாதுகாவலர் யார் இதற்கான சிறையா விடை ஆப்ஷன் பி பைரம்கான் அக்பரோட பாதுகாவலர் பைரம்கான் அடுத்த வினா அக்பரின் முன்னோடி யார் அக்பரின் முன்னோடி யார் இதற்கான சிறையாவிடை ஆப்ஷன் டி ஷெர்ஷா அக்பரின் முன்னோடி ஷெர்ஷா வினா இரண்டாம் பாணிபட் போர் நடைபெற்றது எந்த ஆண்டு ஒரு முக்கியமான வினா இரண்டாம் பாணிபட் போர் நடைபெற்றது எந்த ஆண்டு இதற்கான சேவை விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு இரண்டாம் பானிபெட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறாம் ஆண்டு நடைபெற்றது அடுத்த வினா இரண்டாம் பாணிபெட் போர் யார் யாருக்கிடையே நடைபெற்றது இது ஒரு முக்கியமான வினா இரண்டாம் பானிபெட் போர் யார் இடையே நடைபெற்றது இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அக்பருக்கும் ஹெமூருக்கும் இடையே சில இதில் வந்து கானும் கொடுத்துருப்பாங்க அடுத்த பதினேழாவது வினா நவரத்தினங்கள் யாருடைய அவையில் இருந்தது நவரத்தினங்கள் யாருடைய அவையில் இருந்தது இதற்கான விடை ஆப்ஷன் சி அக்பர் இது வந்து முகலரில் கேட்டால் அக்பரு குப்தரில் கேட்டால் யாருன்னு கமல சொல்லுங்க பதினெட்டாவது வீணா ஜஹாங்கீரின் இயற்பெயர் என்ன ஜஹாங்கீரின் இயற்பெயர் என்ன இதற்கான விடை ஆப்ஷன் சி சலீம் ஜஹாங்கீரோட இயற்பெயர் சலீம் அடுத்த வினா பிரான்ஸ் அரசன் பதினாலாம் லூயி சமகாலத்து அரசன் யார் பிரான்ஸ் அரசன் பதினாலாம் லூயோட சமகாலத்து அரசன் யார் இதற்கான சாய் விடை ஆப்ஷன் சி ஷாஜகான் இருபதாவது வினா அல்புகர் பிஜய்பூர் சுல்தானிடமிருந்து கோவாவை கைப்பற்றிய எந்த ஆண்டு அல்புகர் விஜய்பூர் சுல்தானிடமிருந்து கோவாவை கைப்பற்றியது எந்த ஆண்டு இதற்கான சாய்விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி ஐநூற்றி பத்து அடுத்த வினா தமிழ்நாட்டில் தரங்கம்பாடியில் ஆயிரத்தி அறநூற்றி இருபதில் குடியேற்றத்தை நிறுவியவர் யார் தமிழ்நாட்டில் தரங்கம்பாடியில் ஆயிரத்தி அறுநூத்தி இருபதில் குடியேற்றத்தை நிறுவியவர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் ஏ டென்மார்க் நாட்டினர் அடுத்த வினா அயனி அக்பர் என்ற நூலை எழுதியவர் யார் இது ஒரு முக்கியமான வினா அயனி அக்பர் என்ற நூலை எழுதியவர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் பி அபுல் பாசல் அயனி அக்பர் என்ற நூலை எழுதியவர் அபுல் பாசல் இருபத்தி மூன்றாவது வினா ஹுமாயின் நாமா என்ற நூலை எழுதியவர் யார் ஹுமாயுன் நாமா என்ற நூலை எழுதியவர் யார் இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் ஏ குல்பதன் பேகம் ஹுமாயின் நாமா என்ற நூல் எழுதியவர் குல்பதன் பேகம் அடுத்த வினா எந்த முகலாய மன்னரின் காலத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் ஆகியவை பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது எந்த முகலாய மன்னரின் காலத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் ஆகியவை பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது இதற்கான சிறைய ஆப்ஷன் டி அக்பர் வினா ஜஹாங்கீரால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட சீக்கிய குரு யார் ஜஹாங்கீரால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட சீக்கிய குரு யார் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐந்தாம் குரு அர்ஜுன் சிங் அடுத்த வினா இந்துக்கள் மீது விதிக்கப்பட்ட வரியை நீக்கியவர் யார் இந்துக்கள் மீது விதிக்கப்பட்ட வரியை நீக்கியவர் யார் இதற்கான சரியான விலை ஆப்ஷன் பி அக்பர் வரியை நீக்கியவர் யார்னா அக்பர் அடுத்த வினா தனது ஆட்சியின் போது வரியை மீண்டும் விதித்தவர் யார் தனது ஆட்சியின் போது திசியாவரியை மீண்டும் விதித்தவர் யார் இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் டி அடுத்த அடுத்தவினா பாதுஷா நாமா யாருடைய வாழ்க்கை வரலாறு பாதுஷா நாமா யாருடைய வாழ்க்கை வரலாறு இதற்கான சிறையா விடை ஆப்ஷன் சி ஷாஜகான் பாதுஷா நாமா ஷாஜகானோட வாழ்க்கை வரலாறு இருபத்தி வினா தீன் இலாகி என்ற மதத்தை தோற்றுவித்தவர் யார் தீன் இலாகி என்ற மதத்தை தோற்றுவித்தவர் யார் இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் பி அக்பர் தீன் இலாகி என்ற மதத்தை தோற்றுவித்தவர் அக்பர் அடுத்தவீங்கன்னா ஆலம்கீர் என்பது யாருடைய இயற்பெயர் ஆலம்கீர் என்பது யாருடைய இயற்பெயர் இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் டி அவுரங்கசீப் ஆலம்கீர் வந்து அவுரங்கசீப்போட இயற்பெயர் அடுத்தவங்கன்னா மண் சப்தாரி முறையை கொண்டு வந்தவர் யார் மண் சப்தாரி முறையை கொண்டு வந்தவர் யார் இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் பி அக்பர் மண் சப்தாரி முறையை கொண்டு வந்தவர் அக்பர் முப்பத்தி ரெண்டாவது வினா அவுரங்கசீப்பால் கொல்லப்பட்ட சீக்கிய குரு யார் அவுரங்கசீப்பால் கொல்லப்பட்ட சீக்கிய குரு யார் இதற்கான விடை ஆப்ஷன் பி ஒன்பதாம் குரு தேஜ் பகதூர் அவுரங்கசீப்பால் கொல்லப்பட்ட சீக்கிய குரு யார்னா ஒன்பதாம் குரு தேஜ் பகதூர் அடுத்த வினா சாலிமர் தோட்டங்களை உருவாக்கியவர் யார் ஷாலிமர் தோட்டங்களை உருவாக்கியவர் யார் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜஹாங்கீர் ஷாலிமர் தோட்டங்களை உருவாக்கியவர் ஜஹாங்கீர் அடுத்த வினா தாஜ்மஹால் மற்றும் செங்கோட்டையை கட்டியவர் யார் தாஜ்மஹால் மற்றும் செங்கோட்டையை கட்டியவர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் சி ஷாஜகான் வினா உயிர் வாழும் புனிதர் யார் உயிர் வாழும் புனிதர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் டி அவுரங்கசீப் உயிர் வாழும் புனிதர் அவுரங்கசீப் அடுத்த வினா அக்பரின் அவையில் இருந்த பாடகரின் பெயர் என்ன ஒரு முக்கியமான வினா அக்பரோட அவையில் இருந்த பாடகரின் பெயர் என்ன இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தான்சன் அக்பரின் இருந்த பாடகர் பாடகரோட பெயர் வந்து தான்சன் அடுத்த வினா அக்பரின் அவையில் இருந்த இராணுவ அமைச்சர் பெயர் என்ன அக்பரின் அவையில் இருந்த இராணுவ அமைச்சர் பெயர் என்ன இதற்கான விடை ஆப்ஷன் பி ராஜா மான்சிங் ராணுவ அமைச்சர் பெயர் வந்து ராஜா மான்சிங் வினா அக்பரின் அவையில் இருந்த வருவாய்த்துறை அமைச்சர் பெயர் என்ன அக்பரின் அவையில் இருந்த வருவாய்த்துறை அமைச்சர் பெயர் என்ன இதற்கான சிறையா விடை ஆப்ஷன் ஏ ராஜா தொடர்மால் அக்பரின் அவையில் இருந்த வருவாய்த்துறை அமைச்சர் வந்து ராஜா தொடர்மால் வினா இந்தியில் ராமாயணத்தை எழுதியவர் யார் இந்தியில் ராமாயணத்தை எழுதியவர் யார் இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் சி துளசிதாசர் இந்தியில் ராமாயணத்தை எழுதியவர் துளசிதாசர் வினா இந்தியாவிலேயே பெரிய மசூதி எது இந்தியாவிலேயே பெரிய மசூதி எது இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ஜும்மா மசூதி நண்பர்களே நீங்கள் நம்ம முகலாய பேரரசுலேருந்து முக்கியமான ஒரு நாற்பது நாட்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மாதிரி கமெண்ட்ல சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மற்றொரு வீடியில் சந்திப்போம்